Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த திமுகவுமே இப்ப திக்கு மூக்காடி போய் கிடக்குறாங்க. சிபிசிஐடி, உளவுத்துறை, tamilnadu காவல்துறை இவங்கெல்லாம் என்ன ஆக போறாங்கன்னே தெரியல. ஏன்னா kallakurichi மேட்டர் விசாரிக்கிறதுக்காக எங்க குஷக்காப்ப களத்துல இறங்கி இருக்கிறாங்க. வேட்டையாடு விளையாடு படத்துல அமெரிக்க போலீஸாலே ஒண்ணுமே செய்ய முடியாது. இங்கிருந்து ராகவன் அங்கிருந்து கிளம்பி போய் எல்லா கேஸையுமே முடிச்சு விடுறாரு. அந்த மாதிரி tamilnadu போலீஸால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறதுக்காக தேசிய மகளிர் ஆணையம் சார்பில் எங்க குஷக்காவை இப்ப களத்துல இறக்கி விட்டுருக்காங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
குஷக்காவும் அந்த விசாரணையில சும்மா இல்ல. அங்க போய் சில இடங்கள்ல ரொம்ப சோகமா, சில இடங்கள்ல ரொம்பவே வேகமா, பல இடங்கள்ல ஆக்ரோஷமா, அப்படியே அதிரடியா வயசானவங்களை பார்த்தோன்னா அவ்வளவு பாசமா அந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கிறாங்க. அது நான் நினைக்கிறேன் கிளம்பும் போது, வீட்டுல இருந்து கிளம்பும் போதே பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் பார்த்து அந்த ஒரு ஜோஷ்ல என்ன பண்ணிருக்காங்க, வயசான ஆயாவெல்லாம் விட மாட்டாங்க, குச்சி வச்சு அப்படி ஒரு விசாரணை.
கள்ளச்சாராயம் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா கிடைக்குது அவங்களுக்கு. அப்போ அங்கதான் நம்ம தடுக்கணும். எங்கே ஈஸியா கிடைக்குது, அது எப்படி அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது, யார் கண்ட்ரோல் அது இருக்கணும், யார் அது கண்காணிக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது எனக்கு தெரியல. ஸோ இது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறது வந்து எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிறுத்தணும், அது அடிவேர்லேருந்து அது எடுத்தாதான் சரி வரும்.
நம்ம kushbu காட்ட பிடிச்சதே இதுதான். ஒரு இடத்துல அநீதி நடக்குது, அக்கிரமம் நடக்குதுன்னா அந்த அக்கிரமத்தை தடுக்கிறதுக்காக அவதாரம் எடுத்து குதிச்சு ஓடியாந்துருவாங்க. அவங்க பேசக்கூடிய அந்த கோபத்தை பாத்தீங்களா? சார் எப்படி சார் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்குது? ஏன் இதை இங்க ஆட்சி செய்யறவங்க ஏன் இதெல்லாம் தடுக்கல? இதெல்லாம் வேர்ல இருந்து அழிக்கணும். ஒரு 20 வயசு பொண்ணு, 20 வயசு பொண்ணு இன்னைக்கு அனாதையா நிக்குது, பல குழந்தைகள் அனாதையா நிக்கிறாங்க இல்லையே இருக்கே அப்படின்னு சொல்லி இந்தி காலத்தை தமிழ்ல அவ்வளவு கோபத்தோட அக்கா பேசுறாங்க. நம்ம என்ன கேக்குறோம், இந்த வேர்ல இருந்து அழிக்கணும், இது வந்து எங்க இருந்து கிடைக்குது, இதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல. இதெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்களை மட்டும்தான் இந்த வேர்ல இருந்து அழிக்கிறது, எப்படி கிடைக்கிறதுலாம் இந்த கேள்விலாம் பாஜக ஆளாத மாநிலத்துல மட்டும்தான். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சில வரலாறுகள் ஹிஸ்டரி இருக்கு, அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி kushbu மாதிரியே இன்னொருத்தவங்க கோவப்பட்டிருக்காங்க, நம்ம மாமி Nirmala சீதாராமன். அவங்க இன்னொரு படி மேல போயிட்டு திமுக ஆட்சியே அப்படிதான், 1971ல திமுக இங்க பண்ணாங்கல்ல, அதுல இருந்து தான் இங்க மது வந்து இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி Nirmala சீதாராமன் ஒரு பக்கம் அவங்க ஒரு கடும் கோபத்துல அலைஞ்சி, ஒரு பக்கம் Nirmala ஒரு பக்கம் குஷ்புன்னு சொல்லி கொதிச்சு போய் அலையறாங்க. இங்க கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, நல்ல சாராயத்தை சேர்த்தே ஒழிக்கணும், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா இதெல்லாம் பேசுறதுக்கான ஒரு துளி அளவுக்காச்சும் ஒரு யோகியதை பாஜக சேர்ந்தவங்களுக்கு இருக்குதா?
பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் எல்லாமே அங்க ரோடு ரோடா குடிகட்டி அங்க வியாபாரம் பறந்து கிடக்குது. குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் பலி எண்ணிக்கையில அதெல்லாம் டாப் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்குது. அப்ப இவங்க அங்க போயிட்டு நாங்க வேர்ல இருந்து அடிக்க போறோம், எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றதுக்கு அங்க இவங்களுக்கு போறதுக்கு வழி தெரியாது. இப்போ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள் மது விலக்கு கொண்ட மாநிலங்கள் சொல்லி குஜராத் அதில் ஒரு முக்கியமான மாநிலம். ஏன்னா மகாத்மா காந்தி பிறந்த ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தை ஒரு கௌரவப்படுத்தணும்னு சொல்லி 1960ல இருந்து குஜராத் ஒரு மது விலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஆனா அந்த குஜராத்ல இந்த கள்ளச்சாராயம் நாளுக்கு நாள் அங்க மரணங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமா டேட்டா நம்ம சொல்றோம். எப்படி இந்த பாஜக சேர்ந்தவங்க காந்திக்கே இந்த மரியாதை கொடுக்கறதுல, காந்தியே இந்த சங்கிகளை ஒரு காலத்துல எப்படி போட்டு தள்ளினாங்களோ, இன்னைக்கும் காந்தியோட உருவ பொம்மத்தை கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாம காந்தியோட உருவ பொம்மத்துக்கு முன்னாடி துப்பாக்கி வச்சு சுட்டு காட்டுற மாதிரி வந்து அங்க வன்மத்தை காட்டுவாங்களோ, அந்த காந்தி பிறந்த மண்ணிலையுமே அந்த கள்ளச்சாராயம் நாளுக்கு நாள் அங்க சீரழிஞ்சிட்டு போய் தான் கிடக்குது. காந்தி நகர், அமித்ஷா எம்பியா இருக்கக்கூடிய காந்தி நகர், காந்தியோட பெயர் கொண்ட காந்தி நகர்ல அங்கதான் கள்ளச்சாராயம் பெரிய அளவுல அங்க பெருகி போய் கிடக்குது. இப்போ இந்த ஜனவரி மாசம் மட்டுமே அந்த இடத்துல 2 பேர் கள்ளச்சாராயத்தால இறந்து போனாங்க. இன்னும் பல லிஸ்ட் இருக்கு சொல்றேன். இந்த ஜனவரி மாசம் மட்டுமே 2 பேர் கள்ளச்சாராயத்தால இறந்து போனாங்க. விக்ரம் தாகூர்னு ஒருத்தர், கனாஜி ஜாலான்னு சொல்லக்கூடிய 2 பேர். இன்னும் 5 பேர் சீரியஸ் கண்டிஷன்ல அங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஜனவரிக்கு அப்படியே 2 மாசத்துக்கு முன்னாடி நவம்பர் மாசத்துல 7 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு குஜராத்ல இறந்து போனாங்க. 55 பேர் தீவிர சிகிச்சையில அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அதுக்கு ஒரு மாசம் கழிச்சு டிசம்பர் மாசம் 2023 டிசம்பர் மாசத்துல 5 பேர் குஜராத்துடைய அகமதாபாத் பகுதியில கள்ளச்சாராயத்துல 5 பேர் இறந்து போனாங்க. இந்த 5 பேர் இறந்து போன இந்த செய்தியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த செய்தியை போடும்போது எப்படி போடுறாங்கன்னா, 30 ரூபாய் லாபத்திற்காக பல உயிர்கள் இங்கு காவு வாங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சு டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த நியூஸை பதிவு செய்யறாங்க. அதுல வந்து எப்படின்னா 30 ரூபா லாபம், 100 ரூபாய்க்கு அவன் தயார் பண்ற அதனோட முதலீடு மொத்தத்துல ஒரு பாட்டில் 100 ரூபா ஆகுது, 130 ரூபாய்க்கு விற்கிறான். இந்த 130 ரூபா வெறும் 30 ரூபாய் லாபத்துக்காக இங்க பல உயிர்கள் குஜராத்ல கள்ளச்சாராயம்ன்ற பேர்ல பல உயிர்கள் இங்க காவு வாங்கப்பட்டு இருக்குன்னு சொல்றது. இப்போ போன ஜனவரி, அதுக்கு முன்னாடி டிசம்பர், அதுக்கு முன்னாடி நவம்பர்னு சொல்லி தொடர்ந்து அங்க கள்ளச்சாராயத்தால பல உயிர்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்படி அதுக்கு கொஞ்ச நாள் பின்னாடி போனோம்னா 2022ல நடந்த அந்த கள்ளச்சாராய மரணம் மொத்த இந்தியாவுமே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய ரோஜித் கிராமம் சொல்லக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட 45 பேருக்கு மேல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. ஒரே நேரத்துல 45 பேர் இறந்து போனாங்க. அதுல கொடுமை என்னன்னா எல்லாருமே ரொம்ப சாமானிய மக்கள், ஒரு துப்புரவு வேலை செய்யக்கூடியவங்க, வயல்வெளியில வேலை செய்யக்கூடியவங்கன்னு சொல்லி இது மாதிரி சாமானிய வேலை செய்யறவங்க. அதுல குறிப்பா அந்த நியூஸ் 2022 நியூஸ் வரும்போது அதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தருடைய மனைவி, அதுல வந்து அவர் வயல்ல வேலை செய்யறவரு, அவரு ஒருத்தருடைய வருமானத்தை வச்சு அந்த குடும்பத்துல மட்டும் 5 பேர், அந்த 5 பேரோட வருமானம் அவர் ஒரு ஆளை நம்பி இருக்குது. அவரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு. அவரோட மனைவி மனிஷான்னு சொல்லக்கூடியவங்க அந்த டைம்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி பல சேனல்கள் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி பெரிய அளவில் அன்னைக்கு பேசப்பட்டுச்சு.
இந்த குஜராத்துடைய பகுதியில 30 வருஷமா இங்க கள்ளச்சாராயம் பெரிய அளவுல புழக்கத்துல இருக்குது, எல்லா இடங்கள்லயும் விற்கப்படுது. 20 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் விற்கிற இடம்லாம் எனக்கு தெரியும் சார், வரீங்களா நான் கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. போலீஸ் பல இடங்கள்ல லஞ்சம் வாங்கிட்டு இது ஈஸியா விற்க விட்டுட்டு நீங்க அனுமதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு போலீஸ், ஒரு காவல்துறை அதிகாரியோட பேர் உட்பட சொல்றாங்க, ஏதாவது ஒரு போலீஸ் இங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கள்ளச்சாராயத்தை நடவடிக்கை எடுக்க வந்தா அவருடைய மேலதிகாரிகள் அவரை சஸ்பெண்ட் பண்ணி வேற இடத்துக்கு மாத்தி விடுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு இங்க கள்ளச்சாராயம் நாளுக்கு நாள் இது மாதிரி 30 வருஷமா இங்க கள்ளச்சாராயம் சீரழிச்சுக்கிட்டுன்னு சொல்லி 2022 45 பேர் இறந்து குஜராத்ல இறந்து போகும்போது இந்த சம்பவம் அன்னைக்கு பேசப்பட்டுச்சு. அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோம்னா 2009 குஜராத்துடைய காந்தி நகர், அமித்ஷாவுடைய தொகுதி காந்தி நகர்ல ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட 2007 மட்டுமே 130 உயிர்கள் ஒரே நேரத்துல 130 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. அப்ப டோட்டலா இந்த கள்ளச்சாராய மரணங்கள் இருக்குல்ல, நீங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய டோட்டல் மாநிலங்கள், நம்ம எல்லா மாநிலத்தோட டேட்டா லிஸ்ட்டுமே எடுக்க முடியும். இதுல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய குஜராத், ஏன்னா அங்க மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத், அதனாலதான் அந்த குஜராத்தை மட்டும் நம்ம சொல்றோம். இந்த குஜராத்தோட இப்ப நீங்க டோட்டல் நம்ம இந்தியாவோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா 50 வருஷத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா குஜராத்ல தான் அந்த டாப் இடத்துல இருக்குது. அப்ப மதுவிலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அந்த இடத்துல உங்களால கள்ளச்சாராயத்தை ஒண்ணுமே செய்ய முடியல. இவங்க என்ன செய்யறது, அங்கிருந்து tamilnaduக்கு கிளம்பி வந்து tamilnaduல இங்க ஆட்சி சரியில்லை, tamilnaduல கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது, ஆஹா ஓஹோ, இதை தடுக்கிறதுக்கு நாங்க பாஜக தான் ஒரே வழின்னு சொல்லி இங்க வந்து உருண்டு பிறண்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சின்ன ஒரு புள்ளி விவர கணக்குப்படி நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், NCRB, national crime record bureau, அந்த அவங்களுடைய ஆய்வுப்படி, இந்திய அரசு படி வெளியிட்ட ஆய்வுப்படி இந்த கள்ளச்சாராய மரணங்கள் எங்கெல்லாம் அதிக அளவுல நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடைசியா இந்த அறிக்கையை அவங்க வெளியிட்டது 2018ல இருந்து 2021 வரைக்கும் தான் அவங்க கடைசியா அந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. இந்த எல்லா பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லயுமே அதிக அளவுல பலி கொண்டது, அதிக அளவுல கள்ளச்சாராயம் புழக்கத்துல இருக்கிறது எல்லாமே பாஜக ஆளக்கூடிய இடங்கள் தான். 2018 விவரப்படி 2018 இந்தியா முழுக்க 1365 பேர் கள்ளச்சாராயத்தால் இறந்து போனாங்க. இதுல ஒவ்வொரு மாநிலத்தில எவ்வளவுன்னு சொல்லி அதுல டாப்ல இருக்கிறது பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசல அந்த வருஷம் மட்டுமே 410 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. அந்த 2018 tamilnaduல கள்ளச்சாராய மரணம் ஒண்ணு கூட கிடையாது. அடுத்து 2019ல இந்தியா முழுக்க 1296 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்கிறாங்க. அதுல டாப்ல இருக்கிறது கர்நாடகா. கர்நாடகா 2019 பாஜக ஆட்சி செஞ்ச ஒரு மாநிலம். கர்நாடகா 268 பேர் கர்நாடகால மட்டுமே மரணிச்சாங்க. அந்த 2017-19லயும் tamilnaduல ஒரு மரணம் கூட நிகழல. அதுக்கப்புறம் 2020 இந்தியா முழுக்க 947 பேர் கள்ளச்சாராயத்துல மரணிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 1300. ஏன் இங்க 900 சில்லற அப்படின்னா அப்ப லாக்டவுனோட டைம், அதனால அந்த டைம்ல 947 பேர் இந்தியா முழுக்க மரணிச்சிருந்தாங்க. அதுலயும் மத்திய பிரதேசம் தான் அன்னைக்கு டாப் லிஸ்ட். மத்திய பிரதேசத்துல மட்டுமே 214 பேர் அந்த வருஷத்துல இறந்து போயிருந்தாங்க. அந்த வருஷத்துல tamilnaduல 20 பேர் கள்ளச்சாராயத்துல இறந்தாங்க. ஏன்னா இங்க அப்போ ஒயின் ஷாப்லாம் மூடினதால கள்ளச்சாராயத்தை பேத்து குடிக்க போயிட்டு இருந்தாங்க. அதனால அந்த வருஷம் 20 பேர் tamilnaduல. அடுத்து கடைசியா அவங்க ரெக்கார்டு வெளியிட்டது 2021. 2021 ரெக்கார்ட் படி இந்தியா முழுக்க, அதுவும் லாக்டவுனோட பீரியட் தான், 782 பேர் இந்தியா முழுக்க கள்ளச்சாராயத்தால இறந்து போனாங்க. அதுல டாப்ல இருந்தது நம்ம பாஜக ஆளக்கூடிய புண்ணிய பூமி உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல மட்டுமே 137 பேர் அந்த வருஷத்துல மட்டுமே இறந்து போனாங்க. அந்த 2021ல தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்துல வெறும் 6 பேர் தான் இறந்து போனாங்க. இப்ப நம்ம என்ன கேக்குறோம், இப்போ தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்துல இந்த கள்ளக்குறிச்சி தான் நம்ம பார்த்ததுல அதிகபட்ச உயிரிழப்பு, 61 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதை ஒருபோதும் நம்மளால ஏத்துக்க முடியாது. இனி ஒரு உயிர் இந்த மாதிரி பறி போகக்கூடாதுன்றது நம்ம எல்லாரோட கருத்துமே. ஆனா இந்த 61 உயிருக்கே நீங்க இப்படி கொதிச்சு ஓடியான்ட்டாங்க. அண்ணாமலை அங்கிருந்து பறந்து ஓடியாரு, பொம்பளைங்க எல்லாம் செட் பண்ணி இங்க ஆக்டிங் நடிக்கிறாரு. kushbu அங்கிருந்து பறந்து வந்து kushbu வந்து ஒரு உயிரை கூட நான் இந்த மாதிரி விடக்கூடாது, என்ன நடக்குது இந்த நாட்டுல சொல்லி kushbu ஒரு பக்கம் குதிக்கிறாங்க, வேர்ல இருந்து அடி பண்றாங்க. Nirmala சீதாராமன் சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லி இவ்வளவு கொதிக்கிறாங்க. ஆனா உங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒரே வருஷத்துல 410 மரணங்கள், ஒரே வருஷத்துல 237 மரணங்கள், உத்தரப்பிரதேசத்துல 137 மரணங்கள், இப்படி எல்லாம் அங்க மரணம் நிகழும் போது அங்க போய் நீங்க வேர்ல போய் அழிக்கிறதுக்கு அங்கெல்லாம் போக மாட்டீங்க. அங்க ஏன் கள்ளச்சாராயத்துக்கு என்ன தீர்வு? பல பெண்கள் அங்க தாலியத்து போய் கிடக்குறாங்க, எல்லாருமே இந்து பெண்கள் தானே. அங்க போய் நாங்க இந்துக்களை காப்பாற்ற போறோம், இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்க போறோம்னு சொல்லி அங்க போறதுக்கு வழி தெரியல. ஆனா பாஜக ஆளாத மாநிலங்கள், குறிப்பா தமிழ்நாடுன்னு வந்துட்டா இவங்களுக்கு பொங்கிட்டு வந்து சிபிஐ விசாரணை என்ன, வேர்ல இருந்து அழிக்கிறது என்னன்னு சொல்லி பறந்து வந்துட்டு கேமரா முன்னாடி ஆக்டிங் கொடுக்க வேண்டியது. அதனால குஷ்புவோட இந்த ஆய்வுலாம் எப்படியாப்பட்டதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். தமிழ்நாட்டுல கலாட்சேத்திரான்ற ஸ்கூல்ல பல பாலியல் பிரச்சனை வரும்போது அங்கெல்லாம் போய் பார்க்க தெரியாது. கோயம்புத்தூர்ல சின்மய வித்யாலயா ஸ்கூல்ல அங்க பெரிய பாலியல் புகார்கள் வரும்போது அங்கேயும் kushbu போக மாட்டாங்க. ஆனா கர்நாடகாவுல காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு பிறகு அங்க உடுப்பில ஒரு கிறிஸ்தவ ஸ்கூல்ல ஒரு பாலியல் புகார் சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு தான். அந்த குற்றச்சாட்டுக்கு உடனே kushbu கிளம்பி அங்க ஓடி போய் பாத்ரூம் எல்லாம் போய் ஆய்வு பண்ணி அங்க கேமரா இருக்கான்னு சொல்லி இப்படி எல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள்ல போய் அங்க போய் பல படங்கள் காட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு முகத்துல சுருக்கம் விழுந்த அந்த ஆயாங்க அவங்க எல்லாம் பிடிச்சி அழுதுகிட்டு kushbu பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. kushbu அக்கா மணிப்பூர் பக்கம் போய் எட்டி பாருங்க, அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே முகத்துல சுருக்கத்தோட தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் போயிட்டு ஏமா என்னமாச்சு, இதெல்லாம் வேர்ல இருந்து தடுக்கணுமா இல்லையா, பெண்கள் பாதிக்கப்படுறாங்களே, 20 வயசு பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற குழந்தைங்க என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த இந்தி கலந்த தமிழ்ல போய் நீங்க மணிப்பூர்ல போய் ஆய்வு பண்ணா ஒரு லாஜிக் இருக்குது. இப்ப மணிப்பூரோட ஆளுநர் அங்க கதறி அடிக்கிறாங்க, எல்லா கட்சிகளை வாங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம், இந்த கலவரத்தை எப்படி தடுக்கலாம். பல இடங்கள்ல பெண்களை நோக்கி இன்னமும் மணிப்பூர்ல டார்கெட் நடந்துகிட்டே இருக்குது. அங்க இருக்கக்கூடிய நேஷனல் ஹைவேஸ்ல ஒரு உதவிக்காக ஏதாவது ஒரு வாகனங்கள் போனாலும் அந்த வாகனங்கள்ல மறைச்சு தாக்குதல் நடத்தி தீக்கிரை ஆகக்கூடிய சம்பவங்கள் இன்னமும் மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அங்க மணிப்பூருடைய ஆளுநர் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா நேஷனல் மீடியாவிலும் செய்தியா இருந்துட்டு இருக்குது. அப்ப அங்கெல்லாம் குஷ்புக்கு போக தெரியாது, இங்க வந்து கள்ளக்குறிச்சியில மட்டும் வந்து இவங்களுடைய வீரத்தை காட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா kushbu மணிப்பூர் பத்தி எறியும் போது kushbu இங்க ஒரு பெரிய ஒரு பயங்கரமா கோபத்தோட கொதிச்சு போய் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
மேல்பதிரை
அப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு பிரச்சனை வந்தா அதை பத்தி கவலைப்படாம டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஒரு பிரச்சனை உடனே வேகமா ஆய்வு பண்ண வராங்க தெரியுமா? இந்த ஆய்வு எப்படியாப்பட்டதுன்னா, ஊசி போன பிரியாணியை சாப்பிட்டா ஒரு வாயு ஒண்ணு வரும் தெரியுமா? அந்த வாயுவோட உங்க நாத்து பெருசா நாருது.